Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. கடந்த ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி அன்று காஷ்மீர் பகல்காம் பள்ளத்தாக்கில் நடத்திய தீவிரவாத தாக்குதல், அதற்கு பதிலடி கொடுத்த நமது இந்திய ராணுவம் ஆபரேஷன் சிந்தூர் என்கின்ற பெயரோடு நமது இந்திய ராணுவம் பாகிஸ்தானில் அமைந்துள்ள 9 தீவிரவாத முகாம்கள் மீது நடத்திய தாக்குதல். எந்தெந்த இடத்துல தாக்குதல் நடத்தப்பட்டது, நடத்தப்பட்ட தாக்குதலில் எவ்வளவு பேர் பலியானார்கள், அடுத்தடுத்த நகர்வுகள் என்ன என்பதை தான் இந்த காணொலியில் பார்க்க போறோம். அதற்கு முன்பாக Puthiya Boomi நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலிக்குள்ள போயிடுவோம். இந்திய ராணுவம் தாக்குதல் நடத்திய 9 இடங்கள், அதில் 4 இடங்கள் பாகிஸ்தான், மீதி 5 இடங்கள் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில். எந்தெந்த இடத்தில் அமைந்திருந்த என்னென்ன முகாம்கள்? மார்கஸ் சுபான் ஹல்லா பஹாவல்பூர், மார்கஸ் தைபா முரிட்கே, சர்ஜார் தெஹரா காலான், மெஹமூனா ஜோயா சியால்கோட், மார்கஸ் அஹாலே அத்தித் பர்னாலா, மார்கஸ் அப்பாஸ் கோட்லி, அதே கோட்லி பகுதியில் அமைந்துள்ள மஸ்கர் ராஹில் ஷாஹித், முசாஃபராபாத்தில் அமைந்துள்ள ஷவாய் நல்லா கேம்ப், அதே முசாஃபராபாத்தில் அமைந்துள்ள சைத்னா பிலால் கேம்ப். குறிப்பிடப்பட்ட இந்த 9 தீவிரவாத முகாம்கள் மீது தான் நமது இந்திய ராணுவம் ஆபரேஷன் சிந்தூர் என்கின்ற பெயரில் தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த 9 இடங்களில் அமைந்துள்ள மிக முக்கியமான 3 தீவிரவாத அமைப்புகள் லஷ்கர் இ தொய்பா, ஜெய்ஷ் இ முகமது மற்றும் ஹிஸ்புல் முஜாஹிதீன் என்கின்ற அமைப்பு. இந்த லஷ்கர் இ தொய்பா, ஜெய்ஷ் இ முகமது மற்றும் ஹிஸ்புல் முஜாஹிதீன் போன்ற அமைப்புகள் உலக அளவில் தடை செய்யப்பட்ட அமைப்புகள். உலக அளவில் தடை செய்யப்பட்ட இந்த பயங்கரவாத குழுக்களோட ஹெட் ஆபீஸ், தலைமையகங்கள் மற்றும் கேம்ப் முகாம்கள்லாம் யாரும் கண்டுபிடிக்க கூடாது என்று இவர்கள் நடத்தப்படும் தீவிரவாத குழுக்களோட தலைமையகங்கள், முகாம்கள் அனைத்தும் சுகாதார மையங்களை போல செட்டப் பண்ணி வச்சிருக்காங்களாம். சுகாதார மையங்கள் நடத்துவதை போன்ற ஒரு செட்டப்பை கிரியேட் பண்ணிட்டு அந்த சுகாதார மையத்துக்குள்ள இருக்கிற இவங்கெல்லாம் மாறு வேஷத்துல இருப்பார்கள் என்று உளவுத்துறை கொடுத்திருக்கிற தகவல். 9 தீவிரவாத முகாம்களின் மீது நமது இந்திய ராணுவம் நடத்திய தாக்குதலில் குறிவைக்கப்பட்ட அந்த பயங்கரவாதி யார் என்று சொன்னால் மசூத் அசார். யார் இந்த மசூத் அசார்? இவர் உருவாக்கிய அந்த ஜெய்ஷ் இ முகமது என்கின்ற தீவிரவாத அமைப்பு எப்போது உருவாக்கப்பட்டது என்கின்ற விஷயத்தை நம்ம அடுத்து பார்ப்போம். இப்போ பாராட்டுறது, நம்ம எல்லாரும் ஃபர்ஸ்ட் ஒரு விஷயத்துல கவனமா இருக்கணும். முதல்ல முக்கியமா ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு கட்சியை குறித்து அரசியல் ரீதியாக நியாயமான விமர்சனம் செய்வதும் நம்ம நாட்டை விமர்சனம் செய்வதும் இரண்டும் ஒன்றாகாது. ஒரு கட்சியை குறித்து விமர்சனம் செய்துவிட்டால் அது நாட்டுக்கு எதிராகவே பேசுற மாதிரியே தேச துரோக குற்றம் ஆகாது. ஏனென்றால் கட்சி என்பது வேறு, நாடு என்பது வேறு. குறிப்பா பிஸ்கே ஜேபி கட்சியை குறித்து யாராவது பேசிட்டாங்கன்னா ஐயோ நாட்டுக்கு எதிராக செயல்படுறாங்களே அப்படின்ற ஒரு மாய தோற்றத்தையும் பிம்பத்தையும் கிரியேட் பண்றாங்க. யார் யாரெல்லாம் பிஸ்கே ஜேபி கட்சிக்கு எதிராக பேசுறாங்களோ அவர்கள் அனைவரும் தேச துரோகிகளை போல. அதிலும் குறிப்பாக இன்றைக்கு நம்ம நாட்டோட பிரதமர் இடத்துல நரேந்திர மோடி அவர்கள் இருக்காரு. இதற்கு முன்பாக அந்த இடத்துல நிறைய பிரதமர்கள் இருந்தாங்க.
இப்ப நரேந்திர மோடி அவர்களுக்கு பிறகு பதவி காலம் முடிந்த பிறகு மக்களால் ஓட்டு போட்டு வேற ஏதாவது கட்சியை தேர்ந்தெடுத்துட்டாங்கன்னா இப்ப நரேந்திர மோடி அவர்கள் இடத்துல வேற யாராவது இருப்பாங்க. அதனால பாருங்க, குறிப்பிட்ட ஒரு அரசியல் கட்சியை குறித்து பேசுவதும் நாட்டை விமர்சனம் செய்வதும் இரண்டும் கண்டிப்பாக ஒன்றாகாது. காலங்கள் மாறும், காட்சிகள் மாறும், பதவியில இருக்கிற நபர்கள் மாற்றப்படுவார்கள், மக்களால் தூக்கி எறியப்படுவார்கள். சோ அதனால பாருங்க, யார் வேண்டுமானாலும் அந்த பதவிக்கு வரலாம். ஆனா பாருங்க, ராணுவம் என்பது இங்கேயே தான் இருக்கும், அது எங்கே போகாது. நமது நாட்டோட ராணுவம் என்பது இங்கேயே தான் இருக்கும். பிஸ்கெட் ஜேபி கட்சியோட பாணியிலோ அல்லது சங்கி கூட்டங்களுக்கு புரியுற மாதிரி அவங்க பாஷையிலேயே சொல்லணும்னு சொன்னா, ராம ஆண்டாலும் சரி ராவண ஆண்டாலும், ஆனால் நம்ம நாட்டோட ராணுவம் என்பது நம்ம நாட்டில் தான் இருக்கும். அது எப்பேற்பட்ட பேரிடர் வந்தாலும், எப்பேற்பட்ட பேரிடர் காலத்திலும், அது மழை, வெள்ளம், புயல், பனி எல்லா காலத்திலும் பாருங்க, நம்ம நாட்டோட எல்லையில் நமது நாட்டுக்கு பாதுகாப்பாக நிற்பது நமது நாட்டோட ராணுவ வீரர்கள். ஒரு நாட்டில் உள்ள எந்த துறையில் வேண்டுமானாலும் அரசியலை புகுத்தலாம், தவறு தான் அதுவும் இருந்தாலும் பாருங்க புகுத்தி தான் இருக்காங்க, அது கூட புகுத்தலாம்னு வச்சுப்போம். ஆனால் ஒரு நாட்டோட டிஃபென்ஸுக்குள்ள அரசியலை புகுத்தக்கூடாது, புகுத்தினால் நல்லா இருக்காது. அரசியல் புகுந்த காரணத்தினால் தான் பாருங்க விமர்சனம் செய்ய வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறோம். பகல்காமில் நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதலுக்கு பழி தீர்க்கும் விதமாக நமது இந்திய ராணுவம் பாகிஸ்தானுக்கு கொடுத்த பதிலடிக்கு நமது இந்திய ராணுவத்தை எவ்வளவு வேண்டுமானாலும் பாராட்டலாம், பாராட்டி கொண்டே இருக்கலாம். தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள், எதிர்க்கட்சி தலைவரான ராகுல் காந்தி அவர்கள் உள்ளிட்ட அனைத்து கட்சி தலைவர்களும் நமது இந்திய ராணுவத்தை தான் பாராட்டியிருக்காங்க. ஆனா பாருங்க, இந்த பாராட்டுற விஷயத்துல நம்ம ஆளுமை இபிஎஸ் ஐயா அவர்கள் கொஞ்சம் டிஃபரெண்ட். ஆயுதப்படையை பாராட்டிடுவார் ஃபர்ஸ்ட். ஆனால் இதற்கு பின்னணியில் இது எல்லாத்துக்கும் காரணமாக இருந்து நீதியை நிலைநாட்டியது யார் என்றால் நரேந்திர மோடி அவர்கள். இந்திய ஆயுத படைகளை நான் பாராட்டுகிறேன்னு சொல்லிட்டு அடுத்த வரியை பாருங்க, இந்திய பிரதமர் மோடியின் விழிப்புடன் கூடிய தலைமையின் கீழ் நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளது. உயிரை பணயம் வைத்து களத்துல இறங்கி எல்லையில நின்று போராடுறது நமது நாட்டோட ராணுவ வீரர்கள். ஆனா பாருங்க, விழிப்புடன் கூடிய தலைமையின் கீழ், யார் அந்த விழிப்புடன் கூடிய தலைமை? நம்ம ஜி. நம்ம ஜியோட விழிப்புடன் கூடிய தலைமையின் கீழ் நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளது. கூட்டணியில் தான் ஐக்கியமாயாச்சு இல்லைங்களா, சேர்ந்தாச்சு. இந்த சம்மந்திய சத்திரத்துக்கு சாப்பிட போன மாதிரி எல்லாரும் ஒரே குட்டையில ஒண்ணு மட்ட கணக்காக கூட்டணியில் ஐக்கியமாயாச்சு. அதற்கு பிறகும் ஏன் இப்படி? சரி, இந்த இடத்துல விழிப்புடன் கூடிய தலைமையின் கீழ் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா. ஒருவேளை பாருங்க, தலைமை விழிப்புணர்வோட இருக்கிற பட்சத்துல எப்படி சார் நாட்டுக்குள்ள வந்து இவ்வளவு இந்தியர்களோட உயிரை கொண்டுட்டு போனான்னு இந்த இடத்துல கேட்பாங்க இல்லைங்களா. கனவா இருந்தாலும் ஒரு நியாய தர்மம் வேணும் இல்லைங்களா. நாங்க பாட்டுக்கு நடத்திய இந்த பதிலடி தாக்குதலை குறித்து பேசலான்னு வந்தா இவர் பாருங்க அரசியல் உள்ள கொண்டு வந்துட்டாரு நம்ம ஆளுமை இபிஎஸ் ஐயா அவர்கள். அப்ப அரசியல் உள்ள வந்ததுக்கு அப்புறம் நம்மளும் அரசியல் ரீதியாக இறங்கிதானே ஆகணும். எப்படிங்க இவ்வளவு தீவிரவாதிகள் உள்ள வந்தாங்கன்னு கேட்டா அதுக்கு காரணம் காங்கிரஸ்.
காங்கிரஸ் ஆட்சினால தாங்க இவ்வளவு கேவலம், இவ்வளவு வளர்த்து விட்டது நீங்க தான்.
இல்ல இல்ல, இந்த இஷ்யூ காங்கிரஸ்
ஏங்க, எல்லாத்தையும் வளர்த்து விட்டது அவங்க தாங்க. இன்னைக்கு பிஓகே வந்தது காரணம் அவங்க தான். 370 கொண்டாந்தது அவங்க தான். தீவிரவாதிகளுக்கு ஃபண்டு கொடுத்தது அவங்க தான்.
காஷ்மீரை இந்தியாவோட சேர்த்ததும் இந்தியா தான், காங்கிரஸ் தான்.
அவங்க தீவிரவாதிக்கு ஃபண்டு கொடுத்தது அவங்க தான்.
என்ன சார் இவரு?
எல்லாமே அவங்க தான் வளர்த்தாங்க. தீவிரவாதத்தை வளர்த்ததே காங்கிரஸ் தான். இன்னைக்கு அதனால தான் நம்ம அனுபவிக்கிறோம்.
போதாதுன்ட்டு ஆர்டிகல் 370 கொண்டு வந்ததும் காங்கிரஸ் தான் சொல்றாரு. இந்த ஆர்டிகல் 370க்கு பின்னாடி இருக்கிற ஹிஸ்டரி என்னன்னு தெரியாம நம்ம இது குறித்து சில தினங்களுக்கு முன்பாக ஆர்டிகல் 370 சம்பந்தமான ஒரு ஹிஸ்டரியை விரிவான காணொலியாக பதிவு பண்ணியிருந்தோம். நண்பர்கள் யாராவது அந்த காணொலியை பார்க்கலன்னா இந்த வீடியோக்கு கீழே அந்த வீடியோட லிங்கை கொடுக்குறோம், பாருங்க. சுருக்கமா இந்த காணொலியை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஜம்மு காஷ்மீரோட கடைசி ராஜாவாக இருந்த ராஜா ஹரிசிங் என்பவர் நமது நாடு சுதந்திரம் அடைந்ததற்கு பிறகு நமது நாட்டுடன் காஷ்மீரை இணைப்பதற்கு சம்மதிக்கவே இல்லைங்களா, ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாராம். நேரு அவர்கள் தலைமையில் அமைக்கப்பட்ட ஒரு குழு பேசியதற்கு பிறகுதான் ஜம்மு காஷ்மீரை நமது நாட்டோடு இணைக்கப்பட்டது. இணைப்பதற்கு அந்த ராஜா ஹரிசிங் என்பவர் சம்மதிச்சாரு. இதற்கு பின்னணியில் உள்ள ஹிஸ்டரி என்னன்னே தெரியாம பாதுகாப்பு மற்றும் வரலாற்று சம்பந்தப்பட்ட விஷயம் பேசும்போது டக்குன்னு அரசியலை கொண்டு வந்துடுறாங்க. எது கேட்டாலும் பாருங்க காங்கிரஸ் தான்ட்டு. அதனால தான் பாருங்க நாமும் இதுக்குள்ள அரசியல் ரீதியாக அரசியலை கொண்டு வர வேண்டியதா இருக்கு. பிரச்சனைன்னு வந்தா 10-11 ஆண்டுகளாக நம்ம கட்சி ஆட்சியில இருக்கும்போது எவ்வளவு பிரச்சனை வந்தா கூட அது எல்லாத்தையும் காங்கிரஸ் கட்சி மேல பழி போட வேண்டியது. இதே பாருங்க பெருமை வந்துட்டா விழிப்புடன் கூடிய தலைமையின் கீழ், அது பாருங்க நம்ம ஜி தீவிரவாதி ஏன்பா எப்படிப்பா உள்ள வந்தான், காங்கிரஸ் கட்சி தான் கேட்டு தந்து விட்டாங்க. உலக நாடுகள்லாம் பாராட்டுற வகையில இருக்குதே, கொடுத்த பதிலடி. அதுக்கு காரணம் பாருங்க விழிப்புடன் கூடிய தலைமையின் கீழ் இயங்கும் நம்ம ஜி. ஏன் இப்ப கூட பாருங்களேன், அட பாவிங்களா, படுபாவிங்களா, தேச துரோகிகளா, நம்ம நாட்டுக்கு எதிராக நீங்க பேசுறீங்களே அப்படின்னு பாஞ்சு வந்து போராண்டுவாங்க. இது எப்படி நமது நாட்டுக்கு எதிராக பேசுறதா அர்த்தமாகுங்க? இப்போ நடத்தப்பட்ட இந்த ஆபரேஷன் ஒட்டுமொத்தமான கிரெடிட் நமது இந்திய ராணுவத்துக்கு தான் போகணும்னு நாங்க சொல்றோம். இல்லை இல்லைங்க, கொஞ்சம் கிரெடிட் அவங்களுக்கு கொடுக்கணும், ஒட்டுமொத்தமான கிரெடிட் எல்லாத்தையும் தூக்கி விழிப்புடன் கூடிய தலைமையின் கீழ் நம்ம ஜிக்கு தான் கொடுக்கணும்னு சொன்னா அதுதான் பாருங்க நமது நாட்டுக்கு எதிராக அரசியல் செய்வதாக அர்த்தமாகும். அப்ப பிரச்சனைன்னு வந்தா தீவிரவாதிகள் உள்ள வரும்போது அதே விழிப்புடன் கூடிய தலைமை எங்கே போனதுன்ட்டு நாங்க கேட்கலங்க. இபிஎஸ் ஆளுமை ஐயா அவர்கள் இந்த இடத்துல எங்களை கேட்க வச்சுட்டாரு. நாங்க பாட்டுக்கு நடந்த இந்த ஆபரேஷனை குறித்த விரிவான தகவலை கொடுக்கலான்னு பார்த்துனுங்கும் போது தான் பாருங்க அரசியல் ரீதியாக உள்ள வந்தார் இபிஎஸ் ஆளுமை ஐயா அவர்கள். அதனால பாருங்க நாங்களும் அரசியல் ரீதியாக இறங்க வேண்டியதாச்சு. இது எப்படின்னா மற்ற அரசியல்கள்லாம் எப்படி? மசூத் அசார் யார்? இந்த மசூத் அசார் இவர் உருவாக்கிய அந்த ஜெய்ஷ் இ முகமது என்கின்ற பயங்கரவாத அமைப்பு எப்போது எந்த ஆண்டில் உருவாக்கப்பட்டது? 2001ஆம் ஆண்டில் நமது இந்திய நாடாளுமன்றத்தில் நடத்தப்பட்ட தாக்குதல், 2008ஆம் ஆண்டில் நடத்தப்பட்ட மும்பை தாஜ் ஓட்டல் தாக்குதல், 2016ஆம் ஆண்டு பத்தான்கோட் ராணுவ வீரர்கள் மீது நடத்திய தாக்குதல், 2019ஆம் ஆண்டில் நடத்தப்பட்ட புல்வாமா தாக்குதல். இதை போன்று நமது நாட்டில் நடத்தப்பட்ட அனைத்து தீவிரவாத தாக்குதலுக்கும் மூளையாக இருந்து செயல்பட்டது யார் என்றால் மசூத் அசார் என்கின்ற இந்த பயங்கரவாதி தான். ஐநாவால் பயங்கரவாதி என்று அறிவிக்கப்பட்ட மசூத் அசார் 1994ஆம் ஆண்டில் நமது இந்தியாவில் கைது செய்யப்படுகிறார். பிறகு 1999ஆம் ஆண்டில் கைது செய்யப்பட்ட இந்த மசூத் அசாரோட சகோதரன் நமது இந்திய பயணிகள் விமானத்தை கடத்தி வைத்துக் கொண்டு இந்தியன் கவர்மெண்ட் கிட்ட டிமாண்ட் செய்த காரணத்திற்காக இந்த மசூத் அசாரை நமது இந்திய அரசாங்கம் விடுதலை செய்தது. இதை வரலாற்று ரீதியாக நடந்த சம்பவத்தை குறித்து 1994, 99 என்று ஆண்டு ரீதியாக சொல்வதை ஒரு ஓரமா வச்சுட்டு அரசியல் ரீதியாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், என ஆளுமை இபிஎஸ் ஐயா அவர்கள் தான் அரசியலை உள்ள கொண்டு வந்தாரு. அரசியல் ரீதியாக இந்த ஆண்டு கணக்கை குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த மசூத் அசார் என்கின்ற பயங்கரவாதி கைது செய்யப்பட்டது காங்கிரஸ் ஆட்சி காலத்துல, நரசிம்மராவ் அவர்கள் பிரதமராக இருந்த சமயத்தில். இதே பாருங்க, இந்த மசூத் அசாரை விடுதலை செய்த அந்த ஆண்டு என்பது வாஜ்பாய் அவர்கள் ஆட்சி காலத்துல. காங்கிரஸ் கட்சி ஆட்சி பீரியட்ல மசூத் அசாரை கைது பண்றாங்க. இதே பிஸ்கெட் ஜேபி கட்சி பீரியட்ல பாருங்க, மசூத் அசாரை விடுதலை பண்றாங்க. அப்படின்னு கட்சி பாகுபாடு பார்த்து அரசியல் ரீதியாக நடந்த சம்பவத்தை குறிப்பிட்டு குறித்து சொன்னா நல்லா இருக்குமா? நாங்களும் சொல்லல, சொன்னா எப்படி இருக்கும்னு கேட்கிறோம். இதுக்கே எப்படின்னா மிச்சத்துக்கெல்லாம் எப்படி? இந்த மசூத் அசார் என்கின்ற பயங்கரவாதி ஜெய்ஷ் இ முகமது என்கின்ற பயங்கரவாத அமைப்பை உருவாக்குனா இல்லைங்களா? இவன் உருவாக்கிய இந்த பயங்கரவாத அமைப்பு எப்போது உருவாக்கப்பட்டதுங்க? விமானத்தை கடத்தி வைத்துக் கொண்டு என்ன விடுதலை பண்ணுங்க டிமாண்ட் பண்ணாங்க இல்லைங்களா? அந்த விடுதலை செய்ததற்கு பிறகு 1999ஆம் ஆண்டுக்கு பிறகுதான் இந்த மசூத் அசார் என்கின்ற பயங்கரவாதி ஜெய்ஷ் இ முகமது என்கின்ற பயங்கரவாத அமைப்பை உருவாக்குறான். கஷ்டப்பட்டு பிடிச்ச தீவிரவாதியை விமானத்தை கடத்தி வச்சு டிமாண்ட் பண்ணான்னு வெளியே விட்டுட்டான். வெளியே போயிட்டு பயங்கரவாத அமைப்பை உருவாக்கி நமது நாட்டில் இவனுடைய தலைமையின் கீழ் மூளையாக இருந்து செயல்பட்டு இவ்வளவு தீவிரவாத தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. அது நாடாளுமன்ற தாக்குதலில் தொடங்கி புல்வாமா தாக்குதல் வரைக்கும். சரி, இந்திய விமானத்தை கடத்தி வைத்துக் கொண்டு மசூத் அசாரை விடுதலை செய்ய வேண்டும் என்று டிமாண்ட் பண்ணாங்க இல்லைங்களா? அந்த இந்திய விமான கடத்தல் எப்படி நடந்ததுங்க? இந்த காணொலிக்குள்ள சொல்லக்கூடாது. டைம் மிஷின் அப்படின்ற ஒரு தலைப்புல புது சீரீஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ண போறோம். ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இதை போன்ற ஒரு தலைப்புல காணொலி பதிவு பண்ண போறோம்னு சொல்லி நேரம் இல்லாத காரணத்தினால் பதிவு பண்ண முடியாம போயிடுச்சு. இப்ப பாருங்க, அதற்குண்டான நேரம் வந்து விட்டது. இந்த டைம் மிஷின் என்கின்ற தலைப்பின் கீழ் வரலாற்று ரீதியாக நமது நாட்டில் நடந்த நிறைய சம்பவங்களை மக்களின் பார்வைக்காகவும் கவனத்திற்காகவும் கொண்டு வர போறோம். இருந்தாலும் பாருங்க, இந்த காணொலிக்குள்ள அது குறித்து குழப்ப வேண்டாம், இது ஒரு ஓரமாகட்டும். இதே மசூத் அசார் என்கின்ற பயங்கரவாதி தான் நடத்தப்பட்ட பகல்காம் தாக்குதலுக்கு பின்னணியில் மூளையாக இருந்து செயல்பட்டவன். சோ நமது இந்திய ராணுவம் ஆபரேஷன் சிந்தூர் என்கின்ற தலைப்பில் கொடுத்த பதிலடி தாக்குதலில் முதன்மையாக குறிவைக்கப்பட்டதே இந்த மசூத் அசார் என்கின்ற பயங்கரவாதியைத்தான். இந்திய ராணுவம் நடத்திய தாக்குதலில் மசூத் அசாருடைய குடும்பத்தைச் சேர்ந்த 10க்கும் மேற்பட்டவர்கள் பலியாயிட்டாங்கன்னு சொல்லி மசூத் அசாரே ஒரு அறிக்கை கொடுத்திருக்கான். மசூத் அசார் கொடுத்த அறிக்கையை பிடிஐல பதிவு பண்ணிக்காங்க. அந்த அறிக்கையில மசூத் அசார் என்ன சொல்லியிருக்கான்னு சொன்னா, நான் சாகவில்லை, உயிரோடு தான் இருக்கிறேன். எனது குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் மற்றும் கூட்டாளிகள் 10க்கும் மேற்பட்டவர்கள் இறந்து போயிருக்காங்க. எனது மூத்த சகோதரி, மூத்த சகோதரியோட கணவன், அவருடைய குழந்தைகள் உட்பட 10க்கும் மேற்பட்டவர்கள் இறந்து போயிருக்காங்களே தவிர நான் இறக்கவில்லை, உயிரோடு தான் இருக்கிறேன். இந்த மசூத் அசார் தீவிரவாதி, பண்றது பயங்கரவாதம். இதுல வேற பாருங்க, தியாகமா எனது குடும்பத்தைச் சேர்ந்த அனைவரும் உயிரை தியாகம் பண்ணிட்டாங்க. சோ உயிரை தியாகம் செய்த அவர்களது இறுதி சடங்குக்கு அனைவரும் வர வேண்டும் என்று அந்த அறிக்கையில கொடுக்குறான். பாகிஸ்தான் கிட்ட கேட்டா என்ன சொல்லுவாங்க? எப்பவுமே பாடுற ஒரே பல்லவி, நீங்க தான் சொல்றீங்க எங்க நாட்டுல தீவிரவாதிகள் கேம்ப் இருக்கு இருக்குன்னு சொல்லி. அப்படியெல்லாம் எங்க நாட்டுல எந்த கேம்பும் கிடையவே கிடையாதுங்க. முக்கியமா பாருங்க, இந்த மசூத் அசார் என்பவன் அந்த பயங்கரவாதிக்கும் எங்க நாட்டுக்கும் சம்பந்தமே கிடையாது, எங்க நாட்டுல இல்லவே இல்லை, முக்கியமா அவன் எங்க இருக்கான்னே எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கு பாருங்க, அறிக்கையே கொடுத்திருக்கான் அந்த மசூத் அசார் என்கின்ற பயங்கரவாதி. உயிரை தியாகம் என் குடும்பத்தை சேர்ந்தவங்க பண்ணிட்டாங்க, எல்லோருடைய இறுதி சடங்குக்கு அனைவரும் வாங்கன்னு சொல்லி அவன் கொடுத்த அந்த அறிக்கையை ஏற்றுக்கொண்டு பயந்து போயிட்டு எங்களுக்கும் அவனுக்கும் எந்த சம்பந்தமே இல்லைன்னு சொன்ன பாகிஸ்தான் ராணுவம் பாருங்க, இறந்து போன மசூத் அசாரோட குடும்பத்தை சேர்ந்தவங்களோட இறுதி சடங்குல பாகிஸ்தானோட ராணுவம் கலந்துனுங்கிறாங்க. எங்களுக்கும் அவனுக்கும் எந்த சம்பந்தமே கிடையாதுயா, நீங்க சொல்ற ஆளை நாங்க பார்த்ததே இல்லைன்ற ரேஞ்சில் அவன் இங்க தங்கியே இல்லை, அவன் இருக்கிற இடம் எங்களுக்கு தெரியவே தெரியாது, வாய்ப்பில்லை ராஜா வாய்ப்பில்லை அப்படின்ற ஒரு கணக்குல பாகிஸ்தான் தீவிரவாதிகளை குறித்து கேட்டா எப்பவுமே இதை பாடிட்டு இப்ப மட்டும் அவனோட அறிக்கையை பார்த்து எதற்காக பயந்து போயிட்டு அவன் குடும்பத்தை சேர்ந்தவங்களோட இறுதி சடங்குக்கு பாகிஸ்தான் ராணுவத்தை சேர்ந்தவங்க கலந்துருங்காங்கன்ட்டு பாகிஸ்தான் தான் சொல்லணும். அடுத்து இதே மசூத் அசாரை குறிப்பிட்டு தான், இதற்கு முன்பாக நிறைய தீவிரவாத தாக்குதல் நான் நடத்தியிருக்கேன், அதுக்கெல்லாம் நான் பொறுப்பேற்றிருக்கிறேன். ஆனால் இந்த பகல்காம் தாக்குதலுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமே இல்லை, சம்பந்தமே இல்லாம நான் எப்படிங்க பொறுப்பேற்றுக்க முடியும்ட்டு மசூத் அசார் சொல்றான். மேலும் இந்திய ராணுவம் நடத்திய தாக்குதலில் ஏதோ தீவிரவாதிகள் முகாம்கள் மீது மட்டும்தான் ரஃபேல் விமானத்தை கொண்டு 24 ஏவுகணைகளை ஏவியதாக சொல்றாங்க. கிடையாதுங்க, இந்திய ராணுவம் நடத்திய தாக்குதல் தீவிரவாதிகள் முகாம்கள் மீது இல்லை, பொதுமக்கள் மீது தான் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அப்படி பொதுமக்கள் மீது நடத்திய தாக்குதலில் குழந்தைகள் உட்பட நிறைய பேர் பலியாயிட்டாங்க. மேலும் மசூதிகள் மீதெல்லாம் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இந்த நடத்திய தாக்குதலில் எவ்வளவு பேர் இறந்து போனார்கள், பலியானார்கள் என்கின்ற முழுமையான விவரங்களை இன்னும் பாருங்க எந்த ஊடகமும் அறிவிக்கல. பாகிஸ்தானே முன்னாடி வந்து நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் எங்க நாட்டில் எவ்வளவு பேர் பலியானார்கள் என்கின்ற உண்மையான கணக்கை கொடுத்தாதான் உண்டு. ஆனால் அதற்கு முன்னாடியே முக்கியமா பாருங்க, பிஸ்கே ஜேபி கட்சியை சேர்ந்தவங்க கொடுக்கிற தகவல், எங்க நடத்திய தாக்குதலில் 15 தீவிரவாதிகள் கொல்லப்பட்டார்கள். சேச்சே கம்மிங்க, 26, சீ 35, ஐயோ என்னங்க 46ங்க. அடடா, நம்ம பேசினுக்கும் போது இப்ப நடந்த தாக்குதல்ல பலியான தீவிரவாதி எண்ணிக்கை 66. சே, மற்றதெல்லாம் எங்க போவாங்க? 77, 90, சே கணக்குல 5 கோட்டை விட்டுட்டீங்களே, 95, 100 ஆயிருக்க வாய்ப்பு இருக்கு. இப்படிதான் கணக்கு எடுத்து போட்டு வராங்க. 5ல தொடங்கி 100 வரைக்கும் வந்துட்டாங்க. ஆனா பாருங்க, தாக்குதல் தொடங்கிய நேரம் என்பது நள்ளிரவு சமயத்துல. அப்படி நள்ளிரவு சமயத்துல ரஃபேல் விமானத்துல 24 ஏவுகணைகளை கொண்டு ஏவி அந்த நேரத்துல யார் யார் எவ்வளவு பேர் பலியானார்கள் எண்ணினா இருப்பாங்க. சினிமாலாம் இதை போன்ற ஒரு அட்டாக் காட்சியெல்லாம் வரும்போது ஹீரோயிசம் காட்டுறதுக்காக சுடும்போது 1 2 3 4 5 6 7 8 குண்டெல்லாம் தீர்ந்ததுக்கு அப்புறம் வெளியே வந்து சிரிப்பாங்களே, அந்த மாதிரி நினைச்சினாங்களா? யாரு எவ்வளவு தீவிரவாதிகள் இறந்து போனார்கள் என்கின்ற கணக்கை அதிகாரப்பூர்வமாக கொடுத்தது, எந்தெந்த இடத்தில் தாக்குதல் நடத்தப்பட்டது என்கின்ற விவரங்களைத்தான் பாருங்க நமது இந்திய ராணுவ படை அறிவிச்சிருக்காங்க நேற்றைய தினம் பிரஸ் மீட்ல. ஆனால் அதற்குள்ளாகவே அரசியல் ரீதியாக பெருமை தட்டிக்கிறதுக்காக பிஸ்கே ஜேபி கட்சியை சேர்ந்தவங்க மோச் பேசப்படாது, 100க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகளை கொன்றிருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன் தெரியுங்களா? அதான் இபிஎஸ் ஆளுமை ஐயா அவர்கள் சொல்லிட்டார் இல்லைங்களா, விழிப்புடன் கூடிய தலைமை. யாரோட தலைமை? நம்ம ஜி தலைமைன்னு சொல்லி. அடுத்து இந்த குழந்தையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆற்ற நிலைப்பாடு அமெரிக்காவோட நிலைப்பாடுன்னு சொன்னோம் இல்லைங்களா, அதை உண்மைதான் நிரூபிக்க வந்திருக்காங்க பாருங்க. அதாவது தாக்குதல் நடந்தது, அந்த பகல்காம்ல தாக்குதல் நடந்தது. ஆனால் நடத்தப்பட்ட இந்த பகல்காம்ல பயங்கரவாத தாக்குதலுக்கும் பாகிஸ்தானுக்கும் என்ன தொடர்பு இருக்கு என்கின்ற முழுமையான ஆதாரங்களை இந்தியா கொடுக்க தவறிவிட்டது. நாங்க சொல்லலங்க, யுஎஸ் அமெரிக்கா சொல்லுது. நடத்தப்பட்ட பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கும் பாகிஸ்தானுக்கும் தொடர்பு இருக்கு என்கின்ற முழுமையான ஆதாரத்தை இந்தியா கொடுக்க தவறிவிட்டதுன்ட்டு அமெரிக்கா சொல்றாங்க. அப்பே சொன்னோம் கேட்டீங்களா, அப்பே சொன்னோம் கேட்டீங்களா, குழந்தையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் மாற்ற நிலைப்பாட்டில் தான் அமெரிக்கா இருப்பாங்கன்ட்டு சொன்னா யாருங்க கேட்கறாங்க? கேட்க மாட்டாங்களே. ஏன்னா விழிப்புடன் கூடிய தலைமை இருக்கும்போது ஏன் கேட்கணும்? கேட்கவே கூடாது. இது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? நாங்க இந்த காணொலியை நிறைவு செய்வதற்கு முன்பாக என்ன நினைக்கிறோம்ட்டு இந்த காணொலியில் கண்டிப்பா சொல்ல முடியாது. இந்த காணொலி ரொம்ப பெருசாயிடும். இந்த காணொலியோட தொடர்ச்சியாக இல்லாமல் தனியாக நாங்க என்ன நினைக்கிறோம்ட்டு ஒரு காணொலியை வேறு ஒரு விஷயம் சம்பந்தமாக இதே இந்த தீவிரவாத தாக்குதலுக்குள்ளதான் அடங்கும். அது குறித்து நாளைக்கு நம்ம பதிவு பண்ணுவோம். நீங்க பாருங்க, மறுபடியும் எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக கூட்டி கழிச்சு இந்த காணொலிகள் வந்த எல்லா விஷயத்தை குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்க கருத்துல நீங்க கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.